ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம கரிகாளி அம்மனுக்கு ஒரு ரதம் மாதிரி செஞ்சோம். அதாவது சாமி வச்சு இழுத்துட்டு போகிற சப்பாரம்னு சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன ரதம் மாதிரி செஞ்சுருக்கிறோம். ஒரு அழகாக செஞ்சுருக்கிறோம், அற்புதமாக செஞ்சுருக்கிறோம். நம்ம பட்டறையில் செய்ய சொல்லியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா அதுக்கு இன்றைக்கி, அதாவது இது இன்ன வீடியோ இன்றைக்கி தான் போடுறேன். இது என்றைக்கு நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா, தீபம் கார்த்திகை தீபத்தில் கரிகாளியம்மன் கோயிலில் சாமி மிரமணம் வரும். அந்த திருவீதி உலா வரும்போது இதில் வச்சு இழுத்துட்டு போகிறதுக்காக. இன்னும் இதில் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்குன்னா, மற்ற வேலை எல்லாமே முடிஞ்சுது. அந்த ஓப்பனிங் தெரியுது பார்த்தீங்களா, மேல் மட்டத்தில் அதில் இன்னும் பொம்மைகள், அதாவது ஒட்டில் வந்து பொம்மை செய்கிறாங்க. அதை அதில் அட்டாச் பண்ணணும். மீதி வேலையெல்லாம் ஓரளவுக்கு ஆகிருக்குது. நீங்கள் இந்த வீடியோ முழுசும் பாருங்கள். இந்த ரதம், இந்த சப்பார ரதம் எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு நமக்கு கமாண்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக வந்து இது போல் யாருக்காவது எந்த ஆலயத்துக்கு, எந்த கோவிலுக்கு, எந்த சைஸில் வேணும்னாலும் என்கிட்ட நீங்கள், நான் இதில் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ரதங்கள் செஞ்சு தரப்படும். அதுவும் நம்ம சாமிக்கு கோவிலுக்குங்கிறதுனால நாம் கோவில் குறைஞ்ச விலையில் செஞ்சு தரோம். நீங்கள் எதை என்ன சைஸு செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூஜை போட்டு இந்த ரதத்தை இழுத்துட்டு போக போகிறோம் அங்கே கோயிலுக்கு. இப்போ ரதம் இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தறி குடோனில் தாங்க இருக்குது. நம்ம குடோனில் தான் வேலை செஞ்சது. நம்ம குடோனுன்னா யாரு தான் நினச்சிக்காதங்க. இந்த நாகசக்தி டிவி யூடியூப் சேனலோட ஒரு படைப்பாகவே நினச்சிக்கலாம். இந்த நாகசக்தி டிவி யூடியூப் சேனல் வந்து வச்சு நடத்தக்கூடிய அசோகன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று நமக்கு ஒரு பெயர் என்னன்னா நாகசக்தி அம்மனோட பூசாரின்னு சொல்லலாம். அப்புறம் நம்ம வந்து அதாவது தறி வியாபாரம், நம்ம பண்ணுற தொழில் பார்த்திங்கன்னா தறி வியாபாரம். அதில் நம்ம லேத்து இதெல்லாம் வச்சு கொஞ்சம் நாளாக தறியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் முதல்ல. இப்போது தறி தொழில் ரொம்ப டல்லானதுனால தறி எதுவும் பண்ணுறது இல்லைங்க. ஏதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்துச்சுன்னா நாம் செஞ்சு கொடுக்குறோம். அதுவும் வந்து ஒரு முக்கியமான வேலைகள் மட்டும் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. ஒரு ஆலயத்துக்கு சம்மந்தப்பட்ட வேலை, அதாவது கரகம் எடுப்பாங்க இல்லையா, அந்த கரகம், அதே போல் அலகு குத்துவாங்க. அலகு குத்துறதுக்கு தேவையான, நான் நிறைய ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அலகு குத்துறதுக்கு விதவிதமாக அலகு குத்துறதுக்கு அந்த ஏரோப்ளான் அழகு சொல்லுவாங்க, கார் அழகு சொல்லுவாங்க. இப்படி பல விதமான மாடலில் அழகுக்கு வந்து குத்தி தொங்கிட்டுலாம் வருவாங்க. அதனுடைய வேலையும் நம்ம நிறையா செஞ்சு கொடுத்துருக்குறோம். தெய்வீக பணிகளில் நம்ம கொஞ்சம் ஈடுபாடு இருக்கிறதுனால இந்த மாதிரி வேலைகளை வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் கொடுக்கறது வழக்கமாக இருக்குது. நம்ம அந்த மாதிரி வேலையை வந்து நம்மக்கிட்ட கொடுத்தாலும் செஞ்சு கொடுக்குறோம். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அனைவரும் அந்த பாராட்டக்கூடிய அளவுக்கு அப்படி வந்து ஒரு அற்புதமாக அமையணும். அதுதான் வேலைக்கு அழகு. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்றது. இப்போ நான் ஏன் இதுக்கு வந்து பூஜை போட்டு இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது செய்யக்கூடிய தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லி வணங்கி தான் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு செய்கிறோம். அந்த தொழில் எதாக இருந்தாலும் செய்யக்கூடிய தொழில் தெய்வம். ரெண்டாவது, இது தெய்வத்துக்கே செய்கிறோம் அந்த வேலையை. அந்த தெய்வத்துக்கே செய்யும்போது ரொம்ப மன நிறைவாக இருக்குது. அது காசு பணத்துக்கு அப்பாற்பட்டது. ஒரு மன சந்தோஷம், ஒரு அற்புதமாக இருக்கும். நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாத அளவுக்கு இந்த தேர் இருக்கும், அந்தளவுக்கு இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த தேர் பார்க்கணும் அப்படின்னா, அதாவது சேலம் மாவட்டம் தாரமங்கலத்துக்கு பக்கத்தில் ராமிரெட்டிப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ கரியகாளி அம்மன் ஆலயம்னு ஒன்று இருக்குது. அந்த ஆலயத்துக்கு தான் இது செஞ்சுருக்கிறோம். அந்த கரியகாளி அம்மன் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா இந்த தேரை நீங்கள் முழுசாக பார்க்கலாம். இன்னும் அதுக்கு என்ன வேலை இருக்குதுன்னா, அந்த ஹுட்டில் செய்யக்கூடிய சாமி சிலைகள், அதை பொம்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலைகள் இன்னும் பாக்கி இருக்குது. அந்த வேலையை நாம் செஞ்ச உடனே நம்ம இந்த தேர் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஹுட்டில் செய்யக்கூடிய பொம்மை செய்யாமலே அது இன்னும் கொஞ்சம் வேலை ஆக வேண்டியது இருக்குது இல்லையா. அதனால் இப்போது கார்த்திகை மாத தீபத்தின் அன்னைக்கு இதுக்கு வந்து இந்த அம்பாள் வந்து திருவீதி, அதாவது மெரமன்னன்னு சொல்லுவோம் இல்லையா, திருவீதி உலா வந்துட்டுருக்குறாங்க. அதுக்கு வர்றதுக்காக இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அந்த கோயிலில் எடுத்துகிட்டு போயிட்டு இது வேறு ஒன்றும் இல்லை, அந்த அந்த ஓப்பனிங் மட்டும் நிரப்பணும், மற்ற வேலை எல்லாமே பூர்த்தி ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு அந்த ஒரு அற்புதமான வேலையை செஞ்சதுக்காக நம்ம இது யார் கொடுத்தாங்கள பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் அதாவது சாமி தூக்குற கொத்துக்காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் நம்ம குட்டிமணி அப்படின்னு அந்த கொத்துக்கார கூட்டத்தில் குட்டிமணின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய சார்பாக இதை நம்மகிட்ட கொண்டாந்து செய்ய சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த தேர் வந்து அந்த கொத்துக்காரர் அப்படிங்கிற வீடு எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய அதாவது இந்த கொத்துக்காரர் அத்தனை வீட்டுக்காரரும் சேர்ந்து தான் இந்த ரதத்தை செஞ்சுருக்கிறாங்க. ஆளுக்கு கொஞ்சமாக அமௌண்ட்டு கொடுத்து அதனுடைய அம்மனுக்காக தட்சணை கொடுத்து, நமக்கு தேவையான தட்சணை கொடுத்து ஒரு அற்புதமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், நம்ம ஏரியாவில் பார்க்காத அளவுக்கு அந்த அமையணும், நல்லா இருக்கணும், அதாவது இழுக்கிறதுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ நாம் வந்து அந்த பூஜையை போட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இனிமேட்டு நம்ம கோவிலுக்கு இழுத்துக்கிட்டு போகிற வேலையோடு இருக்குது. நீங்கள் உடனே வந்துட்டு இந்த தேர் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இழுத்துட்டு போகிறதையும் பாருங்கள். அது நல்லா இருக்குது அப்படின்னா, நல்லா இருக்கிற பட்சத்தில் எனக்கு ஒரு கமாண்ட் மட்டும் கொடுங்க. அதாவது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமாண்டில் எழுதி கொடுங்க. இது நல்லா இருக்குதா, அழகாக இருக்கா, இது போல் உங்களுக்கு தேவையா, என்ன உங்களுக்கு என்ன இந்த தேரை பற்றி விளக்கம் தெரியணும் அப்படின்னாலும் கீழே நான் வந்து ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதாவது ஒரு தரம் எடுக்கலைன்னா இன்னொரு டைம் எடுப்பேன். ஏதாவது அர்ஜென்ட்டாக இருந்தால் மட்டும் எடுக்க மாட்டேன். மற்ற நேரத்தில் எந்த நேரத்துக்குனாலும் நைட்டில் வந்து ஒரு 7-8 மணிக்கு மேலே யாரும் கால் பண்ண வேண்டாம். காலையில் 7 மணி வரைக்கும் பண்ண வேணாங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தூங்குற டைமில் வீட்டில் நான் செல்லு வச்சுட்டு ஏதோ ஒரு வேலையில் இருப்பேன், இல்லை தூங்கிட்டு இருப்பேன். அந்த நேரத்தில் பண்ணிவிட்டு டார்ச்சர் பண்ண வேணாம். நிறையா பேர் சில சந்தேகங்கள்லாம் கேட்குறீங்க, நிறையா கால் பண்ணுறீங்க, நிறையா கேட்குறீங்க. அந்த சந்தேகங்கள் எல்லாமே வந்து நீங்கள் யூடியூப்லேயே வந்து வாட்ஸ்அப் மூலிமா கேட்கலாம், யூடியூப்பில் கமாண்டில் கேட்கலாம். பார்த்தீங்களா? இதை இப்போ நம்ம கைப்பிடிச்சி இழுத்து கொடுக்கணுங்கிறதால நான் அதில் கொஞ்சம் நேரம் இழுத்தேன். ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அது சும்மா ஒரு ஆள் இழுத்துட்டு போகலாம். இருந்தாலும் அது ரெண்டு பக்கம் இழுக்கிற மாதிரி அந்த இது போட்டிருக்குறோம் இல்லையா, அந்த பைப்பு. நம்ம மாட்டுக்கு வண்டிக்கு நகத்தடி போடுற மாதிரி போட்டிருக்குறோம். அதை ரொம்ப ஃப்ரீயாக இழுத்துட்டு போகலாம், ஒன்றும் கஷ்டமெல்லாம் இல்லை. அந்தளவுக்கு அது வேலைப்பாடு வச்சு புஷ்ஷெல்லாம் பெரிய புஷ்ஷு ஹெவியாக போட்டிருக்கோம். 1000 ஆண்டுகள் ஆனாலும் அழியாத பொருளாக செஞ்சுருக்கிறோம். இது வந்து 1,00,000 ஆண்டு ஆனாலும் அப்படியே இருக்கும். துருப்பிடிக்கிறதுக்கு மட்டும் விடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போனாலும் கொண்டுட்டு போய் மழையில் நிறுத்தாமல் பெயிண்ட் அடிச்சுட்டு அப்பப்போ வருஷத்தில் ஒரு தரமாவது அந்த கிரீஸ் போட்டுவிட்டு இதை வச்சுக்கிட்டோம்னா வச்சுக்க, லட்ச வருஷம் ஆனாலும் இது அழியாத பொருளாக கிடக்கும். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக ஹெவியாக தான் செஞ்சுருக்கோம். எல்லாமே வந்து ஹெவியாக தான் இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்கி வச்சு தூக்குனாலே அவ்வளோ வெயிட் வருதுங்க. சாதாரணமான வெயிட் இல்லை. அது எவ்வளோ கிலோ அப்படின்றது நம்ம எடையை கணக்கு போட முடியாது. நாங்கள் இது கணக்கு பார்த்து செய்யலை. அதனால் அதுக்காக தோராயமான எடை சொல்லலாம், இருந்தாலும் அது வேண்டாம். நல்ல ஹெவியான செஞ்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி சல்லுன்னு போயிட்டுருக்குது பாருங்கள். அம்பாள் இதில் கம்காத கம்பீரமாக எவ்வளோ அழகாக போயிட்டுருப்பாங்க தெரியுமா, அலங்காத போயிட்டுருப்பாங்க தெரியுமா. அம்பாளுக்குன்னு அது அமைஞ்ச தேர் இது. உங்களுக்கு எல்லா சாமிக்கும் செய்யலாம். அதாவது முருகருக்குனாலும் செஞ்சு கொடுக்கலாம், அம்பாளுக்குனாலும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன ஆலயம் வச்சுருக்கிறீங்களோ, என்ன கோவில் இருக்குதோ, என்ன சாமி இருக்குதோ, உங்களுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போய் திருவீதி உலா வரணுமோ, உங்களுக்கு எந்த ஒரு சாமியாக இருந்தாலும் நம்ம மெரமணம் வரும்போது பாரு, இந்த கோயில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் ஆலயம். இந்த தேர் வந்து நம்ம அங்கே தான் கொண்டு போகிறோம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போமா? பாருங்கள், இப்போ நம்ம கோயிலுக்கே வந்துட்டோம். ஓகே, நன்றி, வணக்கம்.